ஆ மூஞ்சி திருப்பி இல்லையா?
ஆ வாங்க மூணு
உங்கள் தான் சாமி காலையில தேடி இருந்தேன்.
அங்கே போயிட்டேன், ரமணாவுக்கு போயிட்டு இந்த துணிலாம் மழை நேற்று அவ்வளோ நனைஞ்சேன்.
எங்கே? நேற்று மழை சரியான மழை பழுக்குது.
மழை பெய்யுந்தானே இல்லை, இது மழை பெய்யுந்தானே, மழை கொண்டு வந்துடல.
ஆ
மழை எல்லாருக்கும் விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் வானம் பார்த்த பூமி எப்படி எல்லாம் விவசாயம் செய்ய பண்ணிடுறாங்க. இது உங்கள் அப்பாவா?
நேற்று நான் உங்களை பார்த்துட்டு போனால் மழை வந்துட்டுக்கு சாமி, என்னன்னு தெரில.
உங்கள் அப்பா பார்க்கல?
யாரு?
உங்கள் அப்பா பச்சையப்பா, அதான் உங்கள் அப்பா. இல்லை திடீர்னு காணாம எங்கே போயிட்டா தெரியும் உங்கள் அப்பா? விஜயா தெரியலையே.
ஆ
நீ கூட எங்கள் அம்மா மாதிரி தான் பேசுறீங்க.
நேற்று நான் உங்களை பார்த்துட்டு போனேன்ல, மழை வந்துட்டுக்குது சாமி.
எனக்கு பயம் ஆயிடுச்சு, யாரும் உனக்கு தள்ளிட்டாங்களா? வந்து தானே இல்லை, நல்லா தானே போனேன்.
நேற்று நல்லா தான் போனேன், நைட்டு புத்திக்கிச்சு மழை அதிகமாக.
ஆமாம்,
இதுதான் உங்கள் இடமா சாமி டெய்லியும்?
டெய்லி ஒரு வீடு கூட வீடு பிடிச்சி எல்லாம் வந்து உள்ளே வந்து உக்காந்துருக்கோம். அப்போ என்ன வெளியே அனுப்பிச்சு அது உக்காந்துருக்கோம்.
சாப்பிட்டீங்களா சாமி?
நான் அங்கே சாப்பிட்டேன் ரமணால
ரம்னாலேவா?
சாப்பிட்டேன்.
அங்கேருந்து வந்து வரீங்க எவ்வளோ தூரம்?
ஆ
அங்கேருந்து வரீங்க இங்கே?
நான் வந்து ஆதி கால ரமணா, இந்த காலத்து ரமணா என்ன எப்படி இருக்கிறாங்கல்ல?
அதே பையன் மாதிரி தான் இருக்கீங்க இன்னும்.
ஆமாம், தெரியல.
வயசான மாதிரியே தெரியல சாமி.
இது சாப்பிட்டியா? போய் வாங்கி சாப்பிட்டாப்போ.
சாப்பிட்டேன் சாமி.
சாப்பிட்டியா? மணி இருக்குல்ல அவங்க அக்கா இல்லை, மணி எதுக்கு அக்காவா?
ஆ
அப்போ எனக்கு என்ன வேணும்? அத்தை. மணி மாதிரி தான் இல்லை. ஒரு செல்லு புதுசாக வாங்கி தரேன். எனக்கு செல்லு இருக்குது, ஆனால் எங்கள் அக்கா வாங்கி தர மாட்டேன்றான்.
ஆ
புதுசு போதான்.
ஏன் சாமி தண்ணி வேணாம், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
நீங்கள் தமிழ்நாடு தலைவர் ஸ்டாலினா, அவர் மூஞ்சி மாதிரி இருக்குதுல்ல?
ஆ எனக்கு நல்லா காமெடி பண்ணுறீங்க சாமியா,
நீங்கள் அவர் மாதிரி இருக்கிறீங்களா?
நல்லா காமெடி பண்ணுறீங்களா?
உதயநிதி எவ்வளோ பெரிய பணக்காரங்க, எல்லாருக்கும் இருக்கிறாங்க.
நீங்களும் அவங்கள மாரி ஆயிடுங்க சாமி.
நான் நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. எது சாப்பிட்டாலும் 10 பேர் கூப்பிடணும். நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட முடியும், நம்ம இஷ்டத்துக்கு எங்கே போக முடியாதுல்ல.
தனியாக நல்லதாகுதா? தனியாக நல்லதாகுதா?
தனியாக நல்லா தான் இருக்கும், நம்ம இஷ்டம் ஜாலியாக இருக்கலாம்.
ஆ
உங்கள் பேர் என்ன?
என் பேரா?
உங்கள் பேர் உண்மையான பேர்?
என் பேரா விஜய். விஜய்.
ஸ்டாலின் சார் எவ்வளோ பேர் போலீஸ் உடனே நான் சண்டைக்கு தடுக்கு நான் நடிக்காது. எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் ஐயா பார்க்கறதுக்கு போனால் அவ்வளோ பாதுகாப்பாக இருப்பேன். நீ சாதாரணமாக நிற்கிறீங்கள எல்லா இதுக்கும். எனக்கு எப்போனா ஒரு தார் பையன் ஒன்று வாங்கி வாங்கி தரியா?
சரி சாமி. ஆ வாங்கின்னு வரேன். எங்கே இருப்பீங்க நாளைக்கு?
இங்கே தான் இப்போ எனக்கு போகிறது இடம் எங்கே இருக்குது?
ஒரு டைம் பார்த்தா இருக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு டைம் இருக்கிறீங்க.
இல்லை, இறைவன் வந்து மலை சுற்ற சொல்லுவார், போவேன். சேஷத்தில் போய் கொஞ்ச நேரம் தவம் பண்ணுவேன், ரமணாசன் தவம் பண்ணுவேன், கிருஷ்ணகிரி போவேன், பாட்டு பாடுவேன். உன் பேரில் பாட்டு பாடுவேன்.
இறைவன் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா?
யார் சொல்கிறாங்க? காக்கா பிடிச்சி வயிற்ற கொண்டால அது இப்படி ஜாலி இப்படி பகவான் மேலே பாடுன்னு பாடுவேன். சினிமா மாட்டு பாடினா பாடுவேன், சாமி பாடினா சினிமா மெட்டு போட்டு பாடுவேன். தேவி திட்டுவேன். சாமி யோகி ராமா சுரத்குமாரா ஜெய் குரு ஜெய குரு ஜெய குரு ராயா யோகி ராமா சுரத்குமாரா ஜெய குரு ஜெய குரு ரா. சரி, எங்கே போயிட்டாங்க?
<laughs>
யாரும் வச்சுக்கணும்.
பாட்டில் சூப்பராக பாடுறீங்க போலுக்குது.
அதான் நான் சினிமா மெட்டு பாடினா அந்த தேவி சாமி மேலே பாடுங்க.
<laughs>
சினிமா மெட்டு பாடுவேன்.
யோகிராம் போனீங்களா சாமி?
நான் டெய்லி போய் பிரசாதம் நான் மத்தியானத்துக்கு கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி காலையில் உட்காந்து சாப்பிட்ற சாது கூட்டுவாங்க. இது இருக்குது, இது தொங்குது, எல்லாம் மகான் மாதிரி வருது, இது காஞ்சி போன மாதிரி ஓரமாக உட்காந்து மாதிரி சங்கடமாக இருக்குது. ஆமாம், நான் காலைல டிஃபன் தெரியல, அப்போ மட்டும் வரேன். சரி அப்போவா அது இல்லற வாசி, அது வர்றவங்களாம் இல்லறம். நீ சாமியார் வேஷம் போட்டு இல்லறம் போட்டு இருந்தாங்க.
<laughs>
இங்கே போகக்கூடாது சாமி தனியாச்சும் வந்து அப்புறம் சாமியார் ஆகிட்டு இருக்கணும்.
ஆ நீங்கள் எத்தனை வருஷமா சாமி சாமியார் ஆகிட்டீங்க?
நான் பிறந்ததுலேருந்து சாமியார் தான். எந்த காலத்துலேருந்து வந்து வந்து பையன் இருக்கிறாங்க.
போன ஜென்மத்துலேருந்தேவா?
ஆதி காலம் இதுவும் மேலே கிட்ட அதுவும் அருணாச்சல் அருணாச்சல் உட்காந்து நின்று உட்காந்து பேசி அதுவா உட்காந்து உட்காந்து
உக்காந்தா தெரியாதுல்ல சாமி அங்கே. நீங்கள் என்ன பிடிச்சிங்கன்னா என்ன சாமி பண்ணுறது? எனக்கு பயமாக இருக்குது சாமி.
கழுத்தி வச்சிருவேனா
நீ என்ன பிடிச்சிங்கன்னா என்ன பண்ணுறது? நீங்க வேற ஆவின்னு சொல்கிறீங்க வேற.
ஆவியா நீ ஆவியா அப்படி சொல்லிதான் கொஞ்சம் வயிற்ற கைங்க
ஏன்னா அமுக்கி விட்டீங்கன்னா என்ன பண்ணுறது நீங்கள்? <laughs>
நல்லா தெளிவாக இருக்கிறாங்க.
ஆனால் மக்கள் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
அவனே நம்ம என்னையே நான் நம்ப முடியல. நான் அப்படின்றான், நானே யாருன்னு தெரியல எனக்கு.
<laughs> ஆ நீ சொல்கிறது வேற நம்ப மாட்டேங்கிறாங்க யாரும்.
அழகா ஆமாம், இப்போ அழகா இருக்குது. குங்குமம், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமத்தோடு வாழின்றாங்கல்ல.
ஆ
பத்திரமா பார்த்துங்க, போகும்போது எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் எடுத்து போயிட்டு போயிடுங்க.
<laughs> நீங்கள் இந்த பக்கம் திரும்பும் போது அந்த பக்கம் யாருன்னா எடுத்துன்னு போயிட்டு போகிறாங்க சாமி.
கால் வலி எடுத்து அது என்ன கிடையாது, கிட்ட தான் இருக்குது.
ஆ நேற்று எப்படி சாமி மயில் நேற்று எப்படி தங்குனீங்க? நேற்று நைட்டு மயில நனைஞ்சிட்டிங்களா ஃபுல்லாகவே?
என்ன சொல்ல வேற போலீஸ் எங்கே போனால் போலீஸ் எங்கள் அப்பா இந்த பையன் எங்கே போயிட்டான் தெரியல.
ஆ.
பச்சை பண்ண ஒருத்தர் இருந்தார். ஈபியில் வேலை செய்கிறாராம்.
ஆ.
ஈபியில் வேலை செய்கிறாராம். எங்கே போயிட்டாரு தெரியல.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஏன் சாப்பிட்டீங்களா? சிவராமன் வந்தாரா? சிவராமன்.
அவர் பேர் சிவராமனா?
ஆமாம், சரி, 3 நாள்.
ஐயோ, இருந்தாலும் இந்த வாய்ஸ் எப்படி அச்சுனால பக்கத்துலேயே வந்து பேசுகிறான்ல, எனக்கே தெரியல.
ஆ. ஆ.
பச்சையப்பன் சொன்னார்.
சிவராமன்.
அதாவது பேரை மாற்றி மாற்றி வர, அவர் என்ன மாதிரி தான் போகுது. பேரை மாற்றி மாற்றி வைக்க வருவாங்க.
ம்.
சாமி சார் சார் உண்மையாக தமிழ்நாடு தலைவர்.
ம் ம்.
இது மூஞ்சி பார்த்தா தெரியல சார். எனக்கு ஒரு பதவி கொடுத்து தான் இரு காலத்தை ஓட்டிங்க சார். காரு பணம் இல்லை வேணாம். நீங்கள் அம்மாட்ட கொடுத்தீங்க. அங்கே கூட ஒரு வீடு கட்டணும்னு 10 பேர் கேட்குற சொல்லிட்டு இது எங்கே கொள்ளச்சுன்னு கேட்குறாங்க சார். யாரோ ஒரு வயசில் பெரியவர் பிறகு பகவான் சேவை செஞ்சிருந்து அது உள்ளே இருந்துருக்கிறாங்க பாரு. குழந்தைய வச்சுக்கிறாரு பாரு அந்த பகவான். அந்த குழந்தை வெளியில் வரும்போது சாமி என்னை அச்சுதான் சாமின்னு அச்சு விட்டாங்க. உட்காந்து ஐயோ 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 எவன் உட்காந்து என் குழந்தைய ஐயோ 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 நிஜமாக அச்சு விட்டாங்க. என் தலை குழந்தை சாமி திருப்பி விட வேண்டியது தானேன்னு சொன்னேன். எனக்கு பலம் இல்லை சாமி, வயசான காலத்தில் அச்சுதான் சாமி அப்படின்னு. நான் சொல்ல மாதிரி கேளு. மிளகாய் கூடு விட்டு கூடு பாயத்தில் உனக்கு தெரியல, நீ அப்படியே அவன்கிட்ட போகிற மாதிரி பாவனை பண்ணு, அப்படியே போய் எட்டு மூஞ்சி விடு. ஐயோ கேமரா சரி எல்லாம் நம்ம வந்து வளரும் எல்லாம் கேமரா மாற்றி வீசி எல்லாம் எதுவும் சொல்கிறதான். அப்புறம் என்ன ஆச்சு சார், அந்த பையன் காண காண அதுக்கு மேலே உள்ளூரில் பையன் நல்லா மேய்ஞ்சிட்டான் போல குளிருது. நான் என்ன யாருக்கு பதிவு இல்லை, என் தலையெழுத்து சரியில்லை தான் நான் இங்கே வந்தேன். கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனேன். அங்கே ரெண்டு குடும்பம் தலை விரிச்சு ஆடுதான். நான் என் கதையை சொல்ல வந்து அது கதையை என்கிட்ட சொல்லுவேன்.